திருச்சிற்றம்பலம். பூரண குகை நெறிச்சமாதி. வளர்பிறையில் தேவர் தம்பாலின் மன்னி உளரொளி பானுவின் உள்ளே ஒடுங்கி தளர்வில் பிதிர்பதம் தங்கிச் சசியுள் உளதுறும் யோகி உடல் விட்டால்தானே. தானிவை ஒக்கும் சமாதி கைகூடாது போன வியோகி புகலிடம் போந்துபின் ஆனவை தீர நிரந்தர மாயோகம் ஆனவை சேர்வார் அருளின் சார்வாகியே. தானிவ்வகையே புவியோர் நெறிதங்கி ஆன சிவயோகத் தாமாராமவ்விந்து தானதில் அந்தச் சிவயோகி ஆகுமுன் ஊனத்தோர் சித்தி வந்தோர் காயமாகுமே. சிவயோகி ஞானி சிதைந்துடல் விட்டால் தவலோகம் சேர்ந்துபின் தான் வந்து கூடி சிவயோக ஞானத்தால் சேர்ந்தவர் நிற்பன் புவலோகம் போற்று நற்புண்ணியத்தோரே. ஊனமில் ஞானினல் யோகி உடல் விட்டால் தானற மோனச் சமாதியுள் தங்கியே தானவனாகும் பரகாயம் சாராதே ஊனமில் முத்தராய் மீளார் உணர்வுற்றே. செத்தார் பெரும் பயனாவது யாதெனில் செத்து நீர் சேர்வது சித்தினை கூடிடில் செத்தார் இருந்தார் செகத்தில் திரிமலம் செத்தார் சிவமாய திண் சித்தர்தாமே. உண்ணக் கருவிட்டு உறவோணரணருள் பண்ணப்பரணே அருட்குலம் பாலிப்பன் எண்ணப் புதல்வர்க்கும் வேண்டி இழும் ஞானி தன்னிச்சைக்கீசன் உருச்செய்யுந்தானே.
எங்கும் சிவமாய் அருளாம் இதயத்து தங்கும் சிவஞானிக்கு எங்குமாம் தற்பரம் அங்காங்கென நின்று சகமுண்டவான் தோய்தல் இங்கே இறந்தெங்குமாய் நிற்கும் ஈசனே. சமாதிக்கிரியை. அந்தமில் ஞானிதன் நாகம் தீயினில் வெந்திடின் நாடெலாம் வெந்திடும் தீயினில் நொந்தது நாய் நரி நுங்கிடில் நுண்செரு வந்து நாய் நரிக்குணவாகும் வையகமே. எண்ணிலா ஞானி உடல் எரிதாவிடில் அண்ணல் தன் கோயில் அழலிட்டதாங்கொக்கும் மண்ணின் மழை விழா வையகம் பஞ்சமாம் எண்ணரு மன்னர் இழப்பார் அரசே. புண்ணிய மாமவர் தம்மைப் புதைப்பது நண்ணி அனல் கோக்கில் நாட்டில் அழிவாகும் மண்ணில் அழியில் மலங்கார பங்கமாம் மண்ணுலகு எல்லாம் மயங்கும் மணல் மண்டியே. அந்தமில் ஞானி அருளை அடைந்தக்கால் அந்த உடல்தான் குகை செய்திருத்திடில் சுந்தர மன்னரும் தொல்புவி உள்ளோரும் அந்தமில் இன்ப அருள் பெறுவாரே. நவமிகு சாணாலே நல்லாழம் செய்து குவைமிகு சூழ ஐஞ்சாணாகக் கோட்டி தவமிகு உட்குகை முக்கோண முச்சாணாக்கி பவமரு நற்குகை பத்மாசனமே. தன்மனை சாலை குளங்கரை ஆற்றிடை நல்மலர்ச் சோலை நகரின் நற்பூமி உன்னருங்கானம் உயர்ந்த மலைச்சாரல் இந்நிலந்தான் குகைக்கெய்தும் இடங்களே. நற்குகை நால்வட்டம் பஞ்சாங்க பாதமாய் நிற்கின்ற பாதம் நவபாதம் நேர்விழ பொற்பமர் ஓசமும் மூன்றுக்கு மூன்றணி நிற்பவர் தாம் செய்யும் நேர்மை அதாமே.
பஞ்சலோகங்கள் நவமணி வாரித்து விஞ்சப் படுத்ததன் மேலாசனமிட்டு முஞ்சி படுத்து வெண்ணீரிட்டதன் மேலே பொன் செய்த நற்சுண்ணம் பொதியலுமாமே. நல்குகை நால்வட்டம் படுத்ததன் மேற்காக கள்ளவிழ் தாமம் களபம் கத்தூரியும் தெள்ளிய சாந்து புழுகு வண்ணீர் சேர்த்து ஒள்ளிய தூபம் உவந்திடுவீரே. ஓதிடும் வெண்ணீற்றால் உத்தூளம் குப்பாய மீதினில் இட்டாசனத்தின் மேல் வைத்து போதரு சுண்ணமும் நீரும் பொலிவித்து மீதில் இருத்தி விரித்திடுவீர் நீரே. விரித்தபின் நாற்சாறும் மேவுதல் செய்து பொரித்த கரி போனகம் இளநீரும் குருத்தலம் வைத்தோர் குழைமுகம் பார்வை தரித்தபின் மேல்வட்டம் சாத்திடுவீரே. மீது சொரிந்திடும் வெண்ணீரும் சுண்ணமும் போது பலகொண்டு தர்ப்பைப் புல்வில்வமும் பாத உகத்தான் மஞ்சனம் செய்து பார் மீது மூன்றுக்கு மூன்றணி நிலஞ்செய்யுமே. ஆதனம் மீதில் அரசு சிவலிங்கம் ஓதும் இரண்டினில் ஒன்றைத் தாபித்து மேதகு சந்நிதி மேவு உத்திரம் பூர்வம் காதலில் சோடசம் காண் உபசாரமே. விந்து உற்பணம். உதயத்தில் விந்துவில் ஓம் முதற்குண்டலி உதயக்குடிலில் வைந்தவம் ஒன்பான் விதியில் பிரமாதிகள் மிகு சக்தி கதியில் கரணம் கலை வைகரியே. செய்திடும் விந்து பேதத்திறனை ஐந்தும் செய்திடு நாத பேதத்திறன்னாலாறும் செய்திடு மற்றவை ஈரண்டென் திறம் செய்திடு ஆறாறு சேர்தத்துவங்களே.
வந்திடு பேதம் எல்லாம் பரவிந்து தந்திடு மாமாயை வாகீசி தற்பரை உந்து குடிலையொடு ஓம் உரு குண்டலி விந்துவில் இந்நான்கும் மேவா விளங்குமே. விளங்கு நிவிர்த்தாதி மேவ அகராதி வளங்கொள் உகார மகாரத்துள் விந்து களங்கமில் நாதாந்தம் கண்ணினுள் நன்னி உளங்கொள் மனாதியுள் அந்தமுமாமே. அந்தமும் ஆதியும் ஆகிப் பராபரன் வந்த வியாபி எனலாகும் அந்நெறி கந்தமது ஆகிய காரண காரியம் தந்தைங்கருமமும் தான் செய்யும் வீயமே. வீயமதாகிய விந்துவின் சத்தியால் ஆய அகண்டமும் அண்டமும் பாரிப்ப காய ஐம்பூதமும் காரிய மாயையில் ஆயிட விந்து அகம்புறமாகுமே. புறமகம் எங்கும் புகுந்து ஒளிர்விந்து நிறமது வெண்மை நிகழ்நாதம் செம்மை உரமகிழ் சத்தி சிவபாதமாயுள் திறனொடு வீடளிக்கும் செயல் கொண்டே. கொண்ட இவ்விந்து பரமம் போர்க்கோதர நின்ற படங்கடமாய் நிலை நிற்றலின் கண்ட கலாதியின் காரண காரியத்து அண்டம் அனைத்துமாய் மாமாயையாகுமே. அது வித்திலே நின்றங்கண்ணிக்கும் நந்தி இது வித்திலே உள வாற்றை உணரார் மதுவித்திலே மலரன்னதாகி பொதுவித்திலே நின்ற புண்ணியன்தானே. வித்தினிலன்றி முளையில்லை அம்முளை வித்தினிலன்றி வெளிப்படுமாறில்லை வித்தும் முளையும் உடனன்றி வேறல்ல அத்தன்மையாகும் அரண்நெறி காணுமே. அருந்திய அன்னமவை மூன்று கூறாம் பொருந்தும் உடல் மனம் போம் மலம் என்ன திருந்தும் உடல் மனம் மாங்கது சேர்ந்திட்டு இருந்தன முன்னாள் இரதமது ஆகுமே.
இரதம் முதலான ஏழ்தாது மூன்றின் உரிய தினத்தின் ஒரு புல் பனிபோல் அரிய துளிவிந்துவாகும் ஏழ் மூன்றின் மருவிய விந்து வளரும் காயத்திலே. காயத்திலே ஏழ் மூன்று நாளில் கலந்திட்டு காயத்துடன் மனமாகும் கலாவிந்து நேயத்தே நின்றோர்க்கு நீங்க விடாமையின் மாயத்தே செல்வோர் மனத்தோடு அழியுமே. அழிகின்ற விந்து அளவை அறியார் கழிகின்ற அதனை உட்காக்கலும் ஓரார் அழிகின்ற காயத்து அழிந்தயர் உற்றோர் அழிகின்ற தன்மை அறிந்தொழியாரே. விந்துசயம் போக சரவோட்டம். பார்க்கின்ற மாதரை பாராதகன்று போய் ஓர்க்கின்ற உள்ளம் உருக அழல் மூட்டி பார்க்கின்ற கண்ணாசை பாழ்பட மூலத்தே சேர்க்கின்ற யோகி சிவயோகிதானே. தானே அருளால் சிவயோகம் தங்காது தானே அக்காமாதி தங்குவோனும் முட்கும் தானே அதிகாரம் தங்கில் சடங்கெடும் ஊனே அவத்துற்று உயிர் ஓம்பாமாயுமே. மாயாள் வசத்தே சென்றார் இவர் வேண்டிடில் ஓயா இருபக்கத்துள் வளர் பக்கத்துள் ஏயா எண்ணாள் இன்பமேற்பணி மூன்றிரண்டு ஆயா அபரத்து ஆதிநாளாராமே. ஆரைந்து பன்னொன்று மன்றிச் சகமார்க்கம் வேரன்பு வேண்டுவோர் பூவரில் பின்னைந்தொடு ஏறும் இருபத்தொரு நாளிடைத் தோங்கும் ஆறின் மிகுத்தோங்கும் அக்காலம் செய்யவே. செய்யும் அளவில் இருநாள் முகூர்த்தமே எய்யும் கலைகாலம் இந்து பருதிகால் நையுமிடத்து ஓடில் நல்காம நூல் நெறி செய்க வலமிடம் தீர்ந்து விடுக்கவே.
விடுங்கான் முனைந்து இந்திரியங்களைப் போல் நடுங்காதிருப்பானும் ஐயைந்து நண்ண படுங்காதல் மாதின்பால் பற்றற விட்டு கடுங்கால் கரணம் கருத்துறக் கொண்டே. கொண்ட குணனே நலனே நற்கோமளம் பண்டை உருவே பகர்வாய் பவளமே மிண்டு தனமே மிடைய விடும்போதில் கண்ட கரணம் உட்செல்லக் கண்டே விடே. விட்டபின் கற்ப உற்பத்தி விதியிலே தொட்டுறுங் காலங்கள் தோன்றக் கருதிய கட்டிய வாணாள் சாணாள் குணம் கீழ்மை சீர் பட்ட நெறியிதென்று எண்ணியும் பார்க்கவே. பார்த்திட்டு வையப் பரப்பற்று உருப்பெற்று வார்ச்செற்ற கொங்கை மடந்தையை நீக்கியே சேர்த்துற்ற இருதிங்கள் சேராது அகலினும் மூப்புற்றே பின்னாளிலெல்லாம் உள்ளவே. வித்திடு வோர்க்கன்றி மேலோர் விளைவில்லை வித்திடு வோர்க்கன்றி மிக்கோர் அறிவில்லை வித்தினில் வித்தை விதற உணர்வோர்க்கு மத்தில் இருந்த ஓர் மாங்கனியாமே. கருத்தினில் அக்கரம் ஆயும் யாவும் கருத்துளன் ஈசன் கருவுயிரோடும் கருத்தது வித்தாய் காரண காரியம் கருத்துரு மாறிவை கற்பனைதாமே. ஒழியாத விந்து உடன் நிற்க நிற்கும் அழியாப் பிராணன் அதிபலம் சத்தி ஒழியாத புத்தி தபம் செபம் மோனம் அழியாத சித்தியுண்டாம் விந்து வற்றிலே. வற்ற அனலைக் கொளுவி மறித்து உற்ற சுழியனல் சொருகிச் சுடருற்று முற்று மதியத்து அமுதை முறைமுறை செற்றுண்பவரே சிவயோகியாரே. யோகியும் ஞானியும் உத்தம சித்தனும் யோகியும் ஞான புரந்தரன் ஆவோனும் மோக முறினும் முறை அமிர்துண்போனும் ஆகிய விந்து அழியாத அண்ணலே.
அண்ணல் உடலாகி அவ்வனல் விந்துவும் மண்ணிடை மாய்க்கும் பிராணனாம் விந்துவும் கண்ணும் கனலிடைக் கட்டிக் கலந்தெரி துண்ணில் அமிர்தாகி யோகிக்கறிவாமே. அறியாது அழிகின்ற ஆதலால் நாளும் பொறிவாய் அழிந்து புலம்புகின்றார்கள். அறிவாய் நனவில் அதீதம் புரியச் செறிவாய் இருவிந்து சேரவே மாயுமே. மாதரை மாய வருங்கூற்றம் என்றுண்ண காதல் அதாகிய காமம் கழிந்திடும். சாதலும் இல்லை சதகோடி ஆண்டினும் சோதியின் உள்ளே துரிசறும் காலமே.